அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் மேகலா. எனக்கு தற்போது 41 வயதாகிறது. நான் பார்க்க மாமி போல இருப்பேன். நான் தற்போது கோவை மாவட்டம் அன்னூர் அருகே இருக்கக்கூடிய ஒரு வீட்டில்தான் வசித்து வருகிறேன். இதற்கு முன்பு வேறு ஒரு மாவட்டத்தில் நான் அரசு வேலையில் இருந்தேன். தற்போதுதான் கோவை மாவட்டத்திற்கு மாற்றலாகி வந்திருக்கின்றேன். நான் வேலை செய்யும் அலுவலகத்தில் ஒரு ஜூனியர் பையன் இருக்கிறான். அவனுக்கு 25 வயதாகிறது. அவனுடைய பெயர் ராஜேஷ். அவன் எல்லோரிடமும் ஜாலியாக பேசுவான். அவன் ஜூனியர் என்பதால் எல்லோரும் அவனிடம் நன்றாக நெருங்கி பேசுவார்கள். மாமிக்கே உண்டான உடல் வாக்கு எனக்கு இருந்தது. அதனால் என்னுடைய ஆஃபீஸில் இருக்கக்கூடிய நிறைய பேர் என்னிடம் வலிய வந்து பேசுவார்கள். நானும் ஆஃபீஸில் இருக்கக்கூடிய மற்றவர்களிடம் சும்மா ஜாலியாக பேசிவிட்டு போய் கொண்டே இருப்பேன். ஆனால் அந்த பையனான ராஜேஷிடம் மட்டும் பேசும்போது ரொம்ப உரிமையோடு அவனுடன் நான் பேசுவேன். நானும் இந்த ஆஃபீஸுக்கு புதுசு என்பதால் எனக்கு சின்ன சின்ன ஹெல்ப்பும் பண்ணுவான். இப்படியே எங்களுக்குள் பிணைப்பும் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்ட்ராங்கானது. டெய்லி வாட்ஸ்அப் சேட்டிங்கிலும் நாங்கள் பேச ஆரம்பித்தோம். நிறைய பேர் என்ன ட்ரை பண்ணாங்க. அதனால் நான் எல்லோர்கிட்டையும் ஒரு லிமிட்டாக தான் பழக்க ஆரம்பித்தேன். நான் என்ன தான் எல்லார்கிட்டையும் ஜாலியாக பேசினாலும் எல்லார்கிட்டையும் ஒரு லிமிட்டை வச்சுக்கிட்டு இருந்தேன். ராஜேஷ் ஒன்றும் யோக்கியம் இல்லை. அவனும் என்ன ட்ரை பண்ணிக்கிட்டே தான் இருந்தான். அவனும் ஆம்பளை தானே. என்ன மாதிரி லட்டு மாமியை விடுறதுக்கு யாருக்கு தான் மனசு வரும்? அது எனக்கும் தெரியும். அவனும் என்ன ட்ரை பண்ணுறான்னு. ஆனால் நான் அதை வெளிக்காட்டிக்கவும் இல்லை. நான் என்ன தான் மற்றவங்க கிட்ட லிமிட்டாக பழகினாலும் கூட ராஜேஷ் கிட்ட நான் லிமிட்டாக பழக மாட்டேன். அவங்ககிட்ட நான் நெருங்கி சிரித்து பேசுவேன். இப்படியே எங்களுக்குள்ள பிணைப்பு நாளுக்கு நாள் ஸ்ட்ராங்காச்சு. போக போக நான் ராஜேஷ் கிட்ட பேசும்போது அவனை தொட்டு தொட்டு பேச ஆரம்பித்தேன். ஏதாவது எனக்கு ஹெல்ப் பண்ணி கொடுத்தா யாரும் பார்க்காத மாதிரி அவனுடைய கன்னத்தை கிள்ளி சோ ஸ்வீட்டா தேங்க்ஸ்டா கண்ணா அப்படின்னு நான் சொல்லவும் ஆரம்பித்தேன். நான் இப்படி நடந்துக்கிறது ராஜேஷுக்கு புரியலை. ஒருவேளை நான் அவனுக்கு சிக்னல் கொடுக்குறேனா, இல்லை நம்ம ஏதோ பண்ண போய் நாம் சின்ன பையன் அப்படின்னு உரிமையில் நான் அவனை பேசுகிறேன்டான்னு நான் சொல்லிடணும்னு அசிங்கமாயிடுமோன்னு அவன் கொஞ்சம் பயந்துக்கிட்டே தான் இருந்தான். நான் என்னதான் சிக்னல் கொடுத்தாலும் அவன் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருந்தான். அவனுக்கு என் மேலே உள்ள ஆசையையும் கண்ட்ரோல் பண்ணவும் முடியலை. அதே சமயம் ஆஃபீஸில் சீனியர் எதுவும் தப்பாக ஆகிட்டுனா ஏதாவது திட்டிடுவாங்களோ ஏதாவது நினச்சிருவாங்களோன்னு அவன் கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் இருந்தான். இப்படியே எங்களுக்குள்ள நாட்களும் போய்கிட்டே இருந்துச்சு. இதே மாதிரி எப்பவும் என்கிட்ட ஜாலியாக பேசுகிறது, தொட்டு தொட்டு நான் அவன்கிட்ட பேசுகிறது, கன்னத்தை கிள்றதுன்னு இப்படியே போய்கிட்டே இருந்துச்சு. நானும் சரி அடுத்த கட்டத்துக்கு போனேன். ஏயா ஃப்ரீயாக இருந்தால் என் வீட்டுக்கு வாயேண்டா அப்படின்னு சொல்லி கூப்பிடவும் ஆரம்பித்தேன். நானும் சரி பார்க்குறேன்னு சொல்லிட்டு அவனும் வரவே இல்லை, இழுத்துக்கிட்டே இருந்தான். ஒரு நாள் எனக்கு ஈவினிங் ஆஃபீஸ் வேலை முடிய கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. நான் இல்லை இல்லை நான் வேணும்னே லேட் பண்ணேன் அப்படின்னு தான் சொல்லணும். நான் உடனே அவன்கிட்ட, டே கண்ணா என்னை வீட்டில் கொஞ்சம் ட்ராப் பண்ணிடுடா அப்படின்னு சொன்னேன். அவனும் சரின்னு ஒத்துக்கிட்டு என்னை பைக்கில் வீட்டில் கூட்டிகிட்டு வந்தான்.
பைக்கில் வரும்போது கூட வேணும்னே ஸ்பீட் பிரேக்கர்கிட்ட வரும்போது பிரேக் போட்டு ஏற்றி இறக்குறான். அவன் எதுக்காக இப்படி பண்ணுறான்னு எனக்கு என்ன தெரியாமையா இருக்கும்? நான் என்ன சின்ன பொண்ணா? எனக்கு 41 வயசு ஆகுது. நானும் அவன் எதுக்காக பிரேக் போட்டானோ அந்த விஷயத்தையும் செஞ்சேன். சில நேரங்களில் என்னுடைய கை அவனுடைய தொடை மேலையும் பட்டுச்சு. நானும் இதையே சாக்கா வச்சுக்கிட்டு பேலன்ஸ் பண்ணுற மாதிரி அவனை அடிக்கடி கட்டி பிடிச்சிக்கிட்டே வந்தேன். அவனுக்கு நான் இப்படி நடந்துக்கிட்டது ஓரளவு அவனுக்கு புரிஞ்சும் போச்சு. அப்புறம் அப்படி இப்படிமா நாங்கள் ஒரு வழியாக வீட்டுக்கு வந்தும் சேர்ந்துட்டோம். வீட்டுக்குள்ளே வாடா, இதான் ஃபஸ்ட் டைம் தானே, வந்துட்டு இதான் டீ காஃபியாக குடிச்சிட்டு போன்னு சொல்லி நான் கூப்பிட்டேன். அவனும் சரின்னு சொல்லிட்டு பைக்கை பார்க் பண்ணிவிட்டு உள்ளே வந்தான். அவன் வீட்டுக்குள்ளே வரும்போது வீட்டில் யாருமே இல்லை. என்ன வீட்டில் யாருமே இல்லை, நீங்கள் மட்டும் தான் இருக்கீங்களான்னு கேட்டான். அப்போ தான் நான் என்னுடைய ஃபேமிலியை பற்றியே அவன்கிட்ட சொன்னேன். என் ஹஸ்பண்டும் ஒரு அரசு அதிகாரி தான். அவர் வெளியூரில் வேலை பார்க்குறாரு. நான் இப்போ தானே இங்கே ட்ரான்ஸ்ஃபர் ஆகி வந்திருக்கேன். அதனால் அவர் ட்ரான்ஸ்ஃபருக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதனால் அவர் வெளியூரில் தான் இருக்கிறாரு. எனக்கு ரெண்டுமே பசங்க தான், ரெண்டு பேருமே பெரிய பசங்க தான். ஹாஸ்டலில் தங்கி தான் படிக்கிறாங்க. ஏன்னா நான் வேலைன்னு காலையிலே வேலைக்கு வந்துட்டு நைட்டு தானே வீட்டுக்கு வரேன். அதனால் என்னுடைய பசங்களை நான் பார்க்க முடியாததால் அவங்கள ஹாஸ்டலில் தங்கியே படிக்க வச்சுட்டேன்னு நான் சொன்னேன். என் ஹஸ்பண்ட் வீக்கெண்டு மட்டும்தான் வருவார். சில நேரங்களில் ஏதாவது வேலை இருந்தால் கூட அந்த வாரம் கூட அவர் வரவும் மாட்டார் அப்படின்னு சொல்லி என்னுடைய குடும்பத்தை பற்றி நான் அவங்ககிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தேன். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை. அவனை நான் என்னுடைய வீட்டுக்கு தான் கூட்டிகிட்டு வந்தேன். அப்பா அவன்கிட்ட சொன்னேன், இந்த வாரமும் என் ஹஸ்பண்ட் வரதா இருந்துச்சு, ஆனால் அவருக்கு திடீர்னு ஏதோ வேலை வந்ததால் அவரால் வர முடியாதுன்னு சொல்லிட்டாரு. அதனால் இந்த வாரம் நான் மட்டும்தான் வீட்டில் தனியாக இருப்பேன் அப்படின்னு சொல்லி அவனுக்கு சிக்னலும் கொடுத்தேன். அவனுக்குள்ள ஒரு சந்தோஷம் தெரிஞ்சதை அவனுடைய முகமே எனக்கு காட்டி கொடுத்துச்சு. அப்போ அவன் மனசுக்குள்ளே இவ பெரிய பிளான் பண்ணி தான் நம்மளை கூட்டிகிட்டு வந்திருக்கா போல, அட கள்ளி அப்படின்னு சொல்லி அவன் மனசுக்குள்ளே பேசினது அவன் முகத்தையே எனக்கு காட்டி கொடுத்துருச்சு. அவனுடைய முகமே 2 நாள் லீவ் ஆயிடுச்சு, நம்ம இங்கே தங்கிரணும் அப்படிங்கிற மாதிரி அவன் ஏதோ யோசனையிலே இருந்துக்கிட்டு இருந்தான். எப்படி இங்கே தங்குறது, எப்படி என்கிட்ட அனுமதி கேட்குறது அப்படின்னு சொல்லி ஏதோ யோசனை பண்ணிக்கிட்டே இருந்தான். சரிடா நீ வெயிட் பண்ணு, நான் உனக்கு பூஸ்டா ஹார்லிக்ஸா டீயா என்ன வேணும்னு சொல்லி நான் போட்டு தரேன்னு சொன்னேன். அதுக்கு அவன் எனக்கு பூஸ்ட்டு தான் வேணும், பூஸ்ட்டு தான் எனர்ஜி கிடைக்கும் அப்படின்னு சொன்னான். நானும் புரிஞ்சுக்கிட்டு நேராக போய் பூஸ்ட் அவனுக்காக போட்டுக்கிட்டு இருந்தேன். அப்போ நான் கிச்சனில் அவனுக்காக பூஸ்ட் போட்டுக்கிட்டு இருந்தேன். அவனை நான் ஹாலில் தான் உட்கார சொல்லிட்டு வந்தேன். ஆனால் அவனால் கண்ட்ரோல் பண்ண முடியாமல் கிச்சனுக்கே வந்துட்டான். அப்போது கிச்சனில் நான் அவனுக்காக பூஸ்ட் போட்டுக்கிட்டு இருந்தபோது அவன் என்ன நினச்சானோ தெரியல, திடீர்னு வேகமாக வந்து என்னை பின்பக்கமாகவே கட்டி பிடிச்சிட்டான். நானும் எந்த விதமான எதிர்ப்பும் தெரிவிக்கலை. அப்போ நான் அவன்கிட்ட சாருக்கு இப்போவாச்சும் தைரியம் வந்துச்சேன்னு சொல்லி நானும் அவனை கட்டி பிடிச்சேன். அதன் பிறகு அவனை எதுக்காக என்னுடைய வீட்டுக்கு நான் அழைச்சிட்டு வந்தனோ அந்த விஷயம் எல்லாமே நடந்துச்சு.
அப்போ நான் அவன்கிட்ட சொன்னேன், 2 நாளாக நீ இங்கே வேணால் தங்கிக்கடா, போயிட்டு உன் பைக்கில் போயிட்டு உன் ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வா. என் ஹஸ்பண்ட் அடுத்த வாரம் தான் வருவார், 2 நாள் நான் மட்டும் தான் ஃப்ரீயாக இருப்பேன், என் பிள்ளைங்களும் ஹாஸ்டலில் தான் இருப்பாங்க, அதனால் நீ இங்கே தங்கிட்டு போ அப்படின்னு சொன்னேன். அவனும் சரின்னு சொல்லிவிட்டு நைட்டு போய் அவனுடைய ட்ரெஸ்ஸை எடுத்துகிட்டு வந்துட்டான். அதன் பிறகு 2 நாளாக என்னுடைய வீட்டில் தான் தங்கியிருந்தான். அதன் பிறகு எங்களுடைய கள்ளக்காதல் தொடர ஆரம்பிச்சது. தினமும் என்ன அவன் பைக்கில் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டு என்னோட சந்தோஷமாக இருந்துட்டு தான் அவன் வீட்டுக்கே போவான். இப்படியே வாரத்தில் 4 நாட்கள் நான் அந்த ராகேஷோட தனிமையில் உல்லாசமாக இருப்பேன். வீக்கெண்ட் ஆனதுமே என் கணவன் வந்துடுவான். அப்போ நான் அவங்ககிட்ட முன்னாடியே சொல்லி வச்சுருவேன், என் கணவன் வந்தால் நம்ம சந்திக்கக்கூடாது, என் கணவனுக்கு சந்தேகம் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு. அவனும் சரின்னு சொல்லிட்டு அந்த 2 நாள் என் வீட்டுக்கு வரமாட்டான். மீதி 5 நாளும் நாங்கள் சந்தோஷமாக உல்லாசமாக அனுபவிச்சுட்டு வந்தோம். இப்படியே நாட்களும் போய்கிட்டே இருந்துச்சு. நாட்கள் செல்ல செல்ல என் கணவனும் டிரான்ஸ்ஃபருக்கு ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்தான். அவருடைய அதிர்ஷ்டமோ என்னுடைய துரதிர்ஷ்டமோ தெரியல, அவருக்கும் இதே கோவை மாவட்டத்துக்கு டிரான்ஸ்ஃபரும் கிடச்சிட்டு அவரும் கொஞ்ச நாள் அதன் பிறகு என் கணவன் டிரான்ஸ்ஃபர் ஆகி கோவைக்கே வந்துட்டார். அதன் பிறகு எங்களுடைய உல்லாச வாழ்க்கைக்கு இது இடையூறாக இருந்துச்சு. நான் திடீர்னு என் கணவன் டிரான்ஸ்ஃபர் ஆகி வருவாருன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அந்த விஷயத்த என் காதலன்கிட்டையும் நான் சொன்னேன். அவனும் அதிர்ச்சி அடைந்தான். அதன் பிறகு நாங்கள் தனிமையில் சந்திக்க முடியாமலே போனது. வெளியிடங்களில் போய் சந்தித்தா ஏதாவது நமக்கு தெரிஞ்சவங்க யாராவது பார்த்துருவாங்களோ, அதன் மூலமாக என் கணவனுக்கு தகவல் போயிருமோ அப்படின்னு சொல்லிட்டு நான் வெளியே எங்கேயும் வரமாட்டேன், நான் பண்ணால் நம்ம வீட்டில் தான் பண்ணணும், வேறு எங்கேயும் நான் வரமாட்டேன்னு நான் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டேன். அதனால் வெளியே நான் எங்கேயுமே சந்திக்க எங்களால் முடியலை. அவனும் பல முறை வெளியே எனக்கு கூப்பிட்டு பார்த்தான். ஆனால் நான் தான் போக மறுத்துட்டேன். அதுக்கப்புறம் நாட்கள் செல்ல செல்ல எங்களால் தனிமையில் இருக்க முடியாமல் போனதால் எங்களுக்கு இடையூறாக இருக்கக்கூடிய என் கணவனையே போட்டு தள்ளலான்னு முடிவு பண்ணோம். நானும் நல்லா சம்பாதிக்கிறேன், எனக்கு உடல் சுகத்துக்கு இந்த பையன் இருக்கான், சம்பாதிக்கிறதுக்கு எனக்கு அரசு வேலை இருக்குது, இது போதும், எதுக்கு எனக்கு கணவன் அப்படிங்கிற முடிவுக்கே வந்துட்டேன். அதன் பிறகு நான் ராஜேஷ் கிட்ட சொன்னேன், இன்றைக்கி நைட்டு என் கணவன் கதையை முடிச்சிருவோம், எந்த விதமான சந்தேகம் வராத அளவுக்கு அவருடைய கதையை முடிச்சிருவோம், முடிச்சுட்டு ஹார்ட் அட்டாக்னு சொல்லி எல்லாத்தையும் ஏமாற்றிடலாம். ஏன்னா என் கணவனுக்கு என்னுடைய தகாதொருவு இது நாள் வரைக்கும் தெரியாது. அப்படி தெரியாத போதே நம்மளுடைய கதையை முடிச்சிட்டோம்னா என் மீதும் யாருக்கும் சந்தேகம் வராது அப்படின்னு சொல்லி நான் என் காதலன்கிட்ட சொன்னேன். அவனும் அதுதான் சரின்னு சொன்னான். அன்னைக்கு நைட்டு 2 மணிக்கு என் கணவன் நல்லா அசந்து தூங்கிட்டு இருந்தான். அப்போ நான் என் காதலனுக்கு மெசேஜ் பண்ணேன், இப்போ வா, என் கணவன் நல்லா அசந்து தூங்கிட்டு இருக்கான், அவருடைய கதையை முடிச்சிடலாம் அப்படின்னு சொன்னேன். அவனும் என்னுடைய வீட்டுக்கு வந்தான். நான் பின்பக்க கதவை திறந்து தான் வச்சுருந்தேன். அவன் வீட்டுக்குள்ளே வந்ததுமே என் கணவன் தூங்கும்போது தலவாணியை எடுத்து என் கணவனுடைய தலையில் தலவாணியை வச்சு அவரை மூச்சு முட்டை அமுக்குனான். ஆனால் என் கணவன் சுதாரிச்சிட்டாரு, அவனை தள்ளி விட்டார். அவன் அதிர்ச்சியில் ஹாலு பக்கம் ஓடினான். யாருடாது என்னை கொலை செய்ய முயன்றது அப்படின்னு சொல்லி என் கணவனும் அவரை துரத்துக்கிட்டே வந்தான். அந்த சமயத்தில் டக்குன்னு பின்பக்கமாக வந்து என் கணவனுடைய இரு கைகளையுமே ராஜேஷ் பிடிச்சிக்கிட்டான். அதன் பிறகு நானும் என்னாச்சோ ஏதாச்சோ தெரியலன்னு நான் ரூம்லேருந்து வெளியே வந்து பார்க்க பெட்ஷீட் வேணும் பெட்ஷீட் வேணும்னு சிக்னல் கொடுத்தான். நானும் புரிஞ்சுக்கிட்டேன். நான் ஆரம்பத்திலே என் காதலன் என் கணவனுடைய என்னுடைய கணவனை தலைவாணி வச்சு அமுக்கும் போதே என்னுடைய கணவனுடைய கைகளையோ அல்லது கால்களையோ நான் பிடிச்சிட்டு இருந்திருக்கணும். ஆனால் நான் அப்போ அந்த சமயத்தில் எதுவுமே செய்யலை. இதனால் என் கணவன் சுதாரிச்சுக்கிட்டு அவர் என்னுடைய காதலனை தள்ளி விட்டுட்டாரு. ஆனால் இந்த முறை விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் பெட்ஷீட்டை எடுத்துகிட்டு வந்து என் காதலன்கிட்ட கொடுத்தேன். அவன் என் கணவனுடைய தலையில் போட்டு நல்ல இறுக்கமாக மூடிட்டு யார் அவரை கொலை செய்கிறாங்கிற அடையாளம் தெரியக்கூடாத அளவுக்கு நல்லா சுற்றிட்டான். அதன் பிறகு மீண்டும் தலைவாணியை வச்சு என் கணவனுடைய முகத்தை அழுத்தினான். அந்த சமயத்தில் நான் இந்த டைம் மிஸ் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் 2 கால்களையும் நல்லா இறுக்கமாக பிடிச்சிக்கிட்டேன். ஆனால் அப்படியும் கூட என் கணவன் சுதாரிச்சுக்கிட்டு அவனுடைய கையை எப்படியோ கடிச்சிட்டாரு. வலி தாங்க முடியாமல் என் காதலன் துடிச்சான். அதன் பிறகு அவனால் என் கணவனை கொலை செய்ய முடியல. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்ட என் கணவன் கத்தி கூச்சலிட ஆரம்பிச்சிட்டான். பயங்கரமாக கத்த ஆரம்பித்தார். என் கணவனுடைய சத்தத்தை கேட்டு எதிர் வீட்டில் இருந்தவங்க, பக்கத்து வீட்டில் இருந்தவங்க எல்லாருமே என்னடா சத்தம் கேட்குது அப்படின்னு சொல்லி அவங்க வீட்டில் லைட்டை போட்டாங்க. இதனால் நாங்களும் சுதாரிச்சுக்கிட்டோம். அப்போது ஆட்கள் வரப்போகிறாங்க, அதுக்குள்ளே நம்ம ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நீ வந்த வழியிலேயே பின்னாடி ஓடுன்னு அவனுக்கு நான் சிக்னல் கொடுத்தேன். அதே மாதிரி நானும் வேகமாக ஓடி போய் ஹாலுக்குள்ளே போய் படுத்துக்கிட்டேன். அதாவது பெட்டுக்குள்ளே போய் நான் பெட்ரூமில் போய் நான் படுத்துக்கிட்டேன். அந்த என் பையன் காதலன் சோரேதி குதிச்சு வந்த மாதிரியே ஓடி போயிட்டான். அதன் பிறகு தான் என் கணவன் சுதாரிச்சுட்டு அவனை துரத்திட்டு போனார். ஆனால் அதுக்குள்ளே அவன் எஸ்கேப் ஆகிட்டான். அப்போ தான் என் கணவனுக்கு ஒரு விஷயம் ஸ்ட்ரைக் ஆச்சு. நம்மளை கொலை செய்ய முயன்றது 2 பேர். ஒருத்தன் நம்மளுடைய தலையில் தலைவாணியை வச்சு அமுக்கினான். ஆனால் காலை பிடிச்சது யார்? இப்போ ஓடுனது அவன் மட்டும் தானே ஓடுனான். காலை பிடிச்சது யார்? அவர் வீட்டுக்குள்ளே தானே இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு என் கணவன் எல்லா அறையிலையும் போய் செக் பண்ணி பார்த்தாரு. அப்போ நான் தூங்குற மாதிரி நடித்தேன். அது இந்த நடிப்பு தான் என் கணவனுக்கு மேலும் சந்தேகத்தை ஏற்படுத்துச்சு. ஏன்னா என் கணவன் கத்துன கத்துல எதிர் வீட்டில் உள்ளவங்க, பக்கத்து வீட்டில் உள்ளவங்களே வந்து லைட்டை போட்டு என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு பதறி அடிச்சுக்கிட்டு வெளியே வந்து பார்த்தாங்க. ஆனால் வீட்டுக்குள்ளே இருக்கிறனா எந்த விதமான இதுவும் இல்லாமல் கேஷ் தூங்கிட்டு இருக்கிறத பார்த்தோமே என் கணவனுக்கு என் மீது அதிகமான சந்தேகமும் ஏற்பட்டது. அதே போல் 2 பேரும் அவரை முயற்சி செஞ்சு ஒருத்தர் மட்டும் தான் ஓடி போயிட்டான். இன்னொரு ஆள் வீட்டுக்குள்ளே தானே இருந்தாருன்னு சொல்லி செக் பண்ணும்போது நான் மட்டும்தான் வீட்டுக்குள்ளே இருந்ததுனால என் மீது என் கணவனுக்கு சந்தேகம் ரொம்ப உறுதியாச்சு. ஆனால் அவர் என்கிட்ட இதை வெளிக்காட்டிக்கவே இல்லை. நைஸாக மறுநாள் அவர் வேலைக்கு போகாமல் நேராக போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு நடந்த எல்லா சம்பவத்தையும் சொல்லிவிட்டு என் மனைவி மீது தான் எனக்கு சந்தேகமாக இருக்குது. சரியாக மதியம் நைட்டு 2 மணிக்கிட்ட என் மனைவியோட ஃபோன் நம்பர் இதுதான், அவள் யாருக்கு ஃபோன் பண்ணால் என்ன பேசுனாங்கிறத கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லி எல்லா விவரத்தையும் கொடுத்தாங்க. போலீஸாரும் என்னுடைய நம்பரை ட்ரேஸ் பண்ணாங்க. அப்போ நான் கரெக்டாக 2 மணிக்கு என்னுடைய காதலனுக்கு ஃபோன் பண்ணி என் வீட்டுக்கு கூப்பிட்ட விஷயம் எல்லாமே போலீஸாருக்கு ரெக்கார்டு மூலமாக தெரிஞ்சது. அதன் பிறகு என்னுடைய காதலனையும் போலீஸார் கைது செஞ்சாங்க. என்னையும் கைது செஞ்சு விசாரணை செஞ்சாங்க. அப்போ தான் நான் போலீஸார்கிட்ட என்னுடைய தகாத உறவுக்கு என் கணவன் இடையூறாக இருந்ததால் அவரை கொலை செஞ்சலான்னு முடிவு பண்ணி தான் நாங்கள் முயற்சி பண்ணோம். அந்த முயற்சி தோல்வி அடைஞ்சு இப்போ நாங்கள் போலீஸுக்கிட்ட மாட்டிக்கிட்டோன்னு நாங்கள் வாக்குமூலம் கொடுத்தோம். இதை கேட்ட போலீஸாரும் என் கணவனும் அதிர்ச்சி அடைந்து எங்கள் இருவரையும் கைது செய்து சிறையில் அடைச்சிட்டாங்க. இந்த சம்பவத்தை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.